திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தற்பொழுது அறிக்கை மூலம் தெரிவித்திருக்கிறது. சென்னை கோயம்பேட்டில் இருந்து திருவண்ணாமலைக்கு வெள்ளி சனிக்கிழமைகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டில் இருந்து திருவண்ணாமலைக்கு வார இறுதி மற்றும் சிறப்பு நாட்களில் மட்டும் இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் வார இறுதி நாட்கள், சிறப்பு நாட்களில் இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. இதை பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் என்னென்ன குறிப்பிட்டிருக்கு, விவரங்கள்?
அரசு போக்குவரத்து கழகம் மூலமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த தடங்கள்ல குறிப்பாக வந்து திருவண்ணாமலைக்கு செல்லும் பயணிகள் பெரும்பாலானவர்கள் வந்து கோயம்பேடு மார்க்கெட் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பணி செய்து வருவதால் அவர்களுக்கு திருவண்ணாமலை பேருந்துகளை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இயக்க வேண்டும் என்று ஏற்கனவே தொடர்ந்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வந்தது. அந்த கோரிக்கையை தற்போது போக்குவரத்து கழகம் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் திருவண்ணாமலைக்கு சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதில் தற்போது ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஆகிய வார இறுதி நாட்கள் மற்றும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை முன்னிட்டும் பரிச்சாத்த முறையில் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து காஞ்சிபுரம் வந்தவாசி வழியாக இயக்கப்பட்டு வரும் பேருந்துகளுடன் கூடுதல் சிறப்பு பேருந்துகள், அதே போல ஆற்காடு ஆரணி வழியாக திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் சேவையை பொறுத்தவரை இருபத்தி நாலாம் தேதி முதல் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாலாஜி, தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.